அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாள் மூணு. உண்மையாலுமே இன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு வரைய பார்வதியும் திவாகரும் தான் ட்ரெண்டு. ஆக்சுவலாக என்னென்னா கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். ஐ மீன் முக்கியமான விஷயத்தை மட்டும் ப்ரீஃபாக பார்ப்போம். காலையில் பார்வதி, கலையரசன், திவாகர் இந்த மூணு பேர் டிஸ்கஷன் இருக்கிறப்ப அந்த ஊனமுற்றோரை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காங்க பார்வதி. இதுக்கு இடையில வந்து பூந்தவர் தான் பிரவீன்ராஜ். பிரவீன்ராஜ் வந்த உடனே ஆக்டிங்கை போட்டிருக்கிறாரு. அதாவது இந்த அந்த ஊனமுற்றோர் எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி ஆக்டிங்கை போட்ட உடனே பார்வதி கேட்டிருக்காங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் நொண்டி மாதிரி நடிக்கிறேன் அப்படின்னு உடனே பார்வதி கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை எனக்கு தமிழ் தெரியாது, நான் கர்நாடகா, எனக்கு தமிழ் அவ்வளோவா தெரியாது, ஆ தப்பாக நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை விட்டுட்டு பிரவீன்ராஜ் எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணார். இதை பார்வதி, கலையரசன், திவாகர் எல்லாம் பேசி இந்த மாதிரி தப்பாக பேசுகிறாரு, எப்படி தமிழ் தெரியாமல் இப்படி பேசுவார், மற்றதெல்லாம் தமிழ் நல்லா பேசுகிறாரு, இந்த வார்த்தை மட்டும் அவருக்கு தெரியாதா அப்படின்னு பேசுகிறப்ப உடனே பிரவீன்ராஜ் இன்னொரு கேமராவில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. கர்நாடகாலேருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வரீங்க அப்படின்னா தமிழ் முழுசாக எல்லாம் சுத்தமாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க, இல்லைன்னா இப்படி தான் அவமானப்படுத்துவாங்க, இங்கே ஒன்றும் தமிழ் தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் வேற கோணத்தில் பிரவீன்ராஜ் ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. ஸோ பிரவீன்ராஜ் அதோட மட்டும் இல்லை, கேமராவில் ஒரு சில செய்கை செஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி சத்தாப்பா நான் அவர் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போனார் கேமரால. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பார்த்தவங்க அனைவருக்கும் நல்லா தெரியும். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு கேப்டன் டாஸ்க் வைக்கிறாரு. அந்த டாஸ்க் அப்போ பார்த்தீங்கன்னா நந்தினி ஒரு சீனை போடுறாங்க, அழுது கிழுது அப்படியே ஒரு மாதிரி சீனை போடுறாங்க. உடனே பிக் பாஸ் கூப்பிட்டு பேசுகிறாரு, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு பிக் பாஸ் வீடு பிடிச்சிருக்கான், பிக் பாஸில் உள்ள கண்டஸ்டன்ட் எல்லாத்தையும் பிடிச்சிருக்கான், ஆனால் ஒரு மாதிரி இருக்குது, என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ பேசுகிறாங்க. சரி, ஒரு வழியா இது ஆக்டிங்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே, எல்லா பேரும் எல்லாம் ஆக்டிங்லாம் போடுறது தானே. அது இந்த அம்மா முன்கூட்டியே ஆக்டிங்கை போட்டு வச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஆக்டிங் போட்டு அழுது கண்ணீர் அடித்தா நம்மளும் டைட்டில் வின்னர் ஆயிடலாம் அப்படிங்கிறது அவங்களோட சொந்த கற்பனை போல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப அந்த கேப்டன்சி, அந்த பால் டாஸ்க்கு அது இதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் புதுமையாக யோசிச்சு ஒரு டாஸ்க்கை கொண்டு வந்திருக்கிறாரு. என்னத்த யோசிச்சாலும் பிக் பாஸ் இந்த சீசன் ஒஸ்டாக தான் போகுது. இது எப்படின்னா எப்படி சொல்றது, அடியால கேங் உள்ள இறக்குன மாதிரி இருக்கு இப்போ. அப்படிதான் உள்ள போயிட்டு இருக்கு. இப்போ கமருதீன், பிரவீன் ராஜ், வினோத், அந்த எஃப்ஜே இவங்கெல்லாம் அடியாள் ட்ரெண்ட் மாதிரி தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் கெமி எல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டா ரவுடி மாதிரி தான் இருக்கிறாங்க. சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா அந்த சூப்பர் டிலக்ஸில் வேலை செய்கிறதுக்காக பார்வதியும் திவாகரும் உள்ளே போக, சூப்பர் டிலக்ஸில் வேலை வாங்குறவங்க என்னமோ அதாவது வந்து ஒரு ஜெனுவனாக வேலை வாங்கலாம், அதுதான் மரியாதை. அதை விட்டுட்டு ரொம்ப அதிகார தோரணை தோரணையில் வேலை வாங்க ட்ரை பண்ணுறாங்க. வியானா வியானா வந்து இவங்க பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து நேத்திக்கு தான் சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸுக்கு போனாங்க. போகிறப்பயே வியானா சொல்லிட்டு தான் போனாங்க, எனக்கு அங்கே பவர் இருக்குது, எனக்கு அந்த பவர் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. அவங்க ஆட்டிடியூடும் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹைஃபையாக வேலை வாங்கின, திமிரா வேலை வாங்குற கேரக்டர் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் நேற்றுக்கே இருந்தது. ஸோ அங்கே பவர் இருக்குது, நான் அங்கே போவேன், நான் அதை என்ஜாய் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி இங்கே போனோன்னே வியானா அது என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு மாதிரி தான் வேலை வாங்கினாங்க. அது எப்படின்னா ரொம்ப அடமெண்ட்டாக வேலை வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்வதி வந்து இந்த விளக்கமாற குத்துறது, தரையில் குத்துறது, இப்போ செவுத்துல இப்போ விளக்கமாற டைப் பண்ணுறதுக்கு நம்ம எல்லாமே செய்கிறது அது. ஸோ அதை இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பார்வதி சொன்னாங்க, நீங்கள் சொல்கிற வேலையை நாங்கள் செஞ்சிடறோம், ஸோ பக்கத்துலேருந்து இது மாதிரி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இருக்காதீங்க. ஏன்னா அவங்க சொல்கிற நியூசன்ஸாக பா நமக்கு பார்க்குறப்ப நியூசன்ஸாக தான் இருந்தது. ஸோ பக்கத்துல இருந்து சொன்னாதீங்கன்னு பார்வதி சொன்னது ரைட்டு தான். பட் ஒரு டைமில் வந்து பார்வதியும் இரிட்டேட் ஆகி என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போவா. இதில் நடுவில் சுபிக்ஷா, அதான் மீனவ பொண்ணுன்னு சொல்கிறாங்களோ, அவங்க வந்து உள்ள இன்ட்ரப்ஷன் ஆனாங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு கான்ட்ரவர்சி அப்படியே போயிட்டே இருந்தது. அப்புறம் நான் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு பார்வதி வந்துட்டாங்க. இதுக்கு நடுவில் ஒரு திவாகர், நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லப்போ திவாகர் மட்டும் அந்த டைமில் அந்த வேலையை செஞ்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ அது ஒரு ஸ்டேஜில் போயிட்டு இருந்தது அப்படியே. ரம்யா ஜோ அவங்க அவங்க வேலையை அதிகமாகவே செய்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதாவது பத்து ரூபாய்க்கு நடிமானா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. எப்பப்ப என்னமா பண்ணுறாங்க அவங்க. ஒரு ஒரு பொறுப்பு வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஒரு மனிதாபிமானம்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை வாங்கணும். அதை விட்டுட்டு சும்மா டாஸ்க்கு டாஸ்க்குன்னு. ஸோ டாஸ்க் உங்களுக்கு கொடுக்கறதுக்கே வந்து அதானே ரீசன். எப்படி நீங்கள் வந்து ஆட்டிடியூடாக இருக்கிறீங்க, எப்படி ஒரு மனிதாபிமானமாக இருக்கிறீங்க, அதுக்காக தானே இந்த டெலக்ஸ் ஹவுஸுங்கிறதே அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ். ஸோ இதை கூட புரிஞ்சிக்க தெரியாத தத்தியாக இருப்பாங்க போல ரம்யா ஜோ. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்கிற சுச்சுவேஷனில் பிக் பாஸ் ஹவுஸும் அதாவது மெம்பர்ஸும் சூப்பர் டிலக்ஸ் மெம்பர்ஸும் ரெண்டு பேரும் சேர்ந்து சமாதானப்படுத்துறதுக்காக பார்வதி எல்லாம் பேச விடுறாங்க. பார்வதி அவங்க சைடு நடந்த ஸ்டேட்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் வந்து சுபிக்ஷா பேசினாங்க, அதாவது கண்ணாடி இல்லையா முதுகு வலி அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணாங்க, ஒரு மாதிரி பேசினாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இது ரெண்டு நாளாக இந்த பிரச்சனை போயிட்டு இருந்தது, கொஞ்சம் சுமூகமாக போயிட்டு இருந்தது. இன்னைக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் எல்லாம் சொல்லி பேசுகிற அளவுக்கு வந்தது. சுபிக்ஷாட்ட கே கேட்குறப்ப சுபிக்ஷாவும் கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்களும் அடமண்டா தான் பதில் சொன்னாங்க. அதாவது வந்து ஒரு விஷயம் வந்து முன்னுக்கு பிறனா மாற்றி மாற்றி பேசக்கூடாது, தப்போ ரைட்டோ சொன்ன விஷயத்த கரெக்டாக அப்படியே சொல்லிட்டு போயிடணும். அதை மாற்றி மாற்றி பேசுகிறப்ப அது கொஞ்சம் பிரச்சனை வரதானே செய்யும். அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சுபிக்ஷா ரொம்ப கோவப்பட்டு உள்ளே போயிட்டாங்க. இது வெளியில கார்டனில் நடந்த பிரச்சனை. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உள்ள ஹாலில் தான் நடந்தது, லிவிங் ரூம்ல தான் நடந்தது. இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு. வாட்டர் சூப்பர்வைசரும் வாட்டர் சூப்பர்வைசரோட உதவியாளரும் உள்ளதான் இருந்தாங்க லிவிங் ரூம்ல. அப்புறம் யாரோ ஒருத்தர் பார்த்து சொல்லி தான் அப்புறம் வெளியில வந்து கார்டனில் உட்காந்து பேசலாம்னு இருந்தாங்க. அதுக்குள்ள தண்ணி நின்று போச்சு. ஸோ கார்டனில் உட்காந்து பேசுகிறப்ப தண்ணியும் பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறப்ப அப்போ கார்டனில் இந்த பேச்சு பேசுகிறப்ப சுபிக்ஷா கோவப்பட்டு உள்ள போயிட்டாங்க. இது கூட நந்தினியும் கோவப்பட்டு உள்ள போயிட்டாங்க. ஐ மீன் வியானா இவங்களும் போயிட்டாங்க. வியானா தான் இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணமே. வியானா வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஃபேக்ட் ஆஃப் செகண்ட் கொஞ்சம் அனுசரித்து வேலை வாங்கியிருந்தாங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வர்றதுக்கு வேலையே இல்லை. இதெல்லாம் வந்து வார இறுதியில் பிக் பாஸ் டைரக்டர் விஜய் சேதுபதிக்கு சொல்லி கொடுத்து விஜய் சேதுபதி அப்பயாவது பேசுவாரா கேட்பாரா என்று பார்ப்போம். ஸோ இந்த கான்ட்ரவர்சி சண்டைக்கு நடுவில் திவாகருக்கு என்ன பேச ஏது பேசணும்னு தெரியல. ஏதோ ஒன்று. ஸோ அவரும் ஒரு அட்டண்டன்ஸை போடணுங்கிறதுக்காக அட்டண்டன்ஸ் காலையிலேருந்து நைட்டு வரையும் அட்டண்டன்ஸை போட்டுட்டு தான் இருக்கிறாப்புல. பிரச்சனைக்கு நடுவில் எதுக்கு என்ன பேசணும்னு தெரியாமையே பேசிக்கிட்டு இருக்காப்புல பாவம். ஆனால் அவரை பொறுத்தவரை என்னன்னா ஒருத்தர் பிடிக்கலன்னா நேருக்கு நேர் பார்த்து பேசுகிற கேரக்டர் இல்லை பாவம். எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு இன்னசென்ட்டாக தான் இருக்காப்புல. பட் எதுவும் தப்பாகவும் எதுவும் பண்ணலை அவர், அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பட் இதில் பார்த்தீங்கன்னா கெமி திவாகர் வந்து ஏதோ கெமி சப்போர்ட் பண்ணுறாங்க சுபிக்ஷாவுக்கு அப்படிங்கிற தோரணையில் உங்க ஒன் சைடாக சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி திவா திவாகர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறாரு. அது உடனே கெமி அவருக்கு சொல்லி புரிய வைக்கலன்னா உங்களுக்கு புரியலன்னா விட்டுடுங்கண்ணே அப்படின்ட்டு போயிருந்திருக்கலாம் டீசெண்டாக. கெமி தான் ரவுடி ஆச்சு. ரவுடின்னா எப்படி சொல்றது, ரவுடிக்கு மேலே தோரணை எல்லாம் அப்படிதான் இருக்கு, பேச்சுவார்த்தை எல்லாம் அப்படிதான் இருக்கு. உண்மை அதுதான். இன்னைக்கு ஷோ பார்த்தவங்க அனைவருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். திவாகர் கீழே உட்கார்ந்து இருக்கிறாரு.
உட்கார்ந்து இருக்கிறவருக்கு பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு என்னை பார்த்து பேசு, என் கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு பேச, எனக்கு உன்கிட்ட பேசவே பிடிக்கல, எனக்கு பிடிக்காத, நான் கண்ணெல்லாம் பார்த்து பேச முடியாது திவாகர் மூஞ்சி அடிச்ச மாதிரி சொல்றாரு. உடனே கெமி என்ன பண்ணாங்க, அப்ப நீ என் வயித்தை பார்த்து பேசுறியா, உட்கார்ந்து இருக்கிறவர் பக்கத்துல போய் நின்னது நீங்க. இவங்க கேட்குறாங்க என் வயித்தை பார்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு. அது எப்படி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி தானே இருக்கு. அங்க உள்ள மற்ற போட்டியாளரும் சொல்றாங்க அது மாதிரி பேசக்கூடாது, தப்பா ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படின்னு கெமிட்டா சொல்றாங்க. இல்லை நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலைன்னு சொல்லிட்டு கம்மி கெமி மாத்துறாங்க. மாத்துறாங்கன்னா கெமிக்கும் திவாகருக்கும் ஃபர்ஸ்ட் நாள்லேருந்தே miss understanding miss understanding Kemi Kemi வந்து வேணும்னு திவாகரை டாமினேட் பண்ணணும்னு இருக்காங்க. இன்னொரு பெரிய பியூட்டிஃபுல் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற கண்டஸ்டன்ட்ல எல்லாத்த விட பார்த்தீங்கன்னா திவாகர் உண்மையிலுமே பாப்புலரானவர் தான். அவர் வந்து இந்த நடிப்பரக்கன் அது இதுன்னு சொல்றதெல்லாம் அதெல்லாம் சும்மா. ஆனால் எல்லாத்தோட பாப்புலரானவர் தான். கெமியை கம்பேர் பண்ணுறப்ப அதிக அளவு பாப்புலரானவர் தான். ஸோ இதை கெமிக்கு ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணிக்கிட்டு தான் வந்தோடனே திவாகரை ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு கெமியும் பிரவீன் ராஜும் ட்ரை பண்ணது. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம வந்துடுவாங்கல்ல, கெமிக்கு ஏதாவது ஒன்றுன்னா, பெண்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா அப்படியே ஆண்கள் மூணு நாலு பேர் ஒன்றா சேருவாங்கல்ல, அது மாதிரி பிரவீன் ராஜ், அப்புறம் கமருதீன், அப்புறம் பாடகர் வினோத், இவங்கெல்லாம் வந்து மிரட்டுறாங்க. யார்? திவாகரா மிரட்டி. இதில் வந்து கமருதீன் வந்து சும்மாவே சொல்லக்கூடாது, அவர் கொஞ்சம் ஒரு மாதிரி கேரக்டர் தான். அவர் காரியெல்லாம் துப்பி இருக்கிறாரு. உடனே திவாகர் வந்து ஒரு கேமரால போய் ரெஜிஸ்டர் பண்றாரு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பிரவீன் ராஜ், கமருதீன், வினோத் இவங்கெல்லாம் வந்து என்ன ஒரு மாதிரி பேசுறாங்க, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னு கேமரால ரெஜிஸ்டர் பண்றாங்க. உடனே இவங்களும் வந்து ஒரு கேமரா, அதே கேமரால வந்து ஆ ஆ அப்படியா அப்படின்னு சொல்லி கமருதீன் வேற அளவுக்கு அவரும் ரெஜிஸ்டர் பண்றாரு. உடனே திவாகர் போடா, இந்த கேமரா இல்லைன்னா எனக்கு வேற கேமரா கிடைக்காதா, நான் அடுத்த கேமராவுக்கு போறேன்னா அடுத்த கேமரால போய் ரெஜிஸ்டர் பண்றாரு திவாகர். உடனே பயங்கரமா கமருதீன் ஃபைட் பண்றாப்புல. இது வந்து எனக்கு எப்படின்னா, அந்த கமருதீன், அந்த எஃப்ஜே, பிரவீன் ராஜ், இந்த வினோத், இந்த நாலு பேருமே சரியான ரவுடியாக இருப்பாங்க போல. இதை பிக் பாஸ் கண்டிப்பாரான்னு தெரியல, பார்ப்போம். இது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்திருக்கணும், இதை லாஸ்ட்டாக சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இத்தனை பேர் வந்து திவாகரை டாமினேட் பண்ணுறவங்க அத்தனை பேருமே திவாகரோட தான் டான்ஸ் ஆடுறாங்க, ரீல்ஸ் பண்ணுறாங்க, திவாகர் பேசுறத ரசிக்கிறாங்க, காமெடியை என்ஜாய் பண்ணுறாங்க. திவாகர் ஒரு காமெடி பண்ணாப்புல, யாரோ மீன் வெளியில இருந்து ஏதோ பேசியிருப்பாங்க உங்களுக்கு, பிக் பாஸ் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவர் தான் ஷூட்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம், இல்லை tea coffee snacks cool drinks எல்லாம் வரும், பப்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவரு அதை நம்பிட்டு வந்து சொல்றாரு, ஏ பப்ஸ் வரும் நானுங்க, டீ வரும் நானுங்க, ஒன்றும் வரல, இன்னும் ஒன் ஹவர் ஷூட்டிங் நானுங்க, இங்கே வந்தால் பொழுது பூரா வேலை வாங்குறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புனதுன்னா எல்லாம் பிக் பாஸ் வீடே கேட்டு சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தது. பட் ஆனால் அவரு கூட தெரியுது, அவரு கூட வந்து அந்த என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தெரியுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விக்கல், அவர் வந்து ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்றாரு. அவருமே ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருக்காப்புல, நம்ம திவாகரோட தனியாக சில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப தெரியுது இல்ல, இப்போ திவாகர் வந்து ஒரு ரேஞ்சில் இருக்கிறாப்புல. ஸோ அவர் கண்டிப்பா அந்த வீட்டில் ஸ்டாண்ட் பண்ணுவார். அவரே சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு யார் இருப்பாங்க, யார் டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி காலையில அவர் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வச்சாரு. ஸோ அதில் நான் ஒரு ஐம்பது நாள் அறுபது நாள் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அவர். ஸோ மீதி எல்லாமே கடைசி வரையும் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் பேசினாங்க. எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு இப்போ உள்ள ஒரு போட்டியாளர்ல பார்வதிக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் திவாகருக்கு வந்து ஒரு நாற்பது நாள் ஐம்பது நாள் இருப்பாருங்கிறது என்னோட கணிப்பு. மீதி யாருமே வந்து அந்த ஒன் ஆர் சிக்ஸ் டேஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பார்ப்போம், அந்த வைல்ட் கார்டில் ஏதாவது புதுசாக என்ட்ரி வந்தால் தான் உண்டு. ஏன்னா இருக்கிறதுல இருபதுமே டம்மி தான். அந்த இருபதுல டம்மியில் ஒன்று பார்வதி ஆப்ஷனில் வச்சுருப்போம். மீதி வைல்ட் கார்டில் யாராவது வந்தாங்கன்னா அவங்கள வேணா வச்சு அந்த கண்டஸ்டண்டாக எப்படி வராங்கங்கிறது தெரியல, பார்ப்போம் பொறுத்திருந்து. நன்றி, வணக்கம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.